வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம மகாபாரதத்திலேருந்து ஒரு கதையை தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஒரு பரபரப்பான கதை. இது வந்து ஒரு அற்புத வீரன் கர்ணனுடைய கதை. நம்ம எல்லாருக்குமே கர்ணனை பற்றி ரொம்ப தெரியும். அவர் ஒரு தர்ம வள்ளல் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் எல்லாருக்கும் கேட்டதை கொடுக்கிறவர். அப்படிப்பட்ட கர்ணனுடைய கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். அவர் தர்மத்துக்காக பிறந்தவர்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம். ஆனால் எத்தனை பேருக்கு தெரியும் அவர் வாழ்க்கையில மறைஞ்சிருந்த வலியும் வேதனையும் நிறைஞ்ச ஒரு பக்கம்? ஆமாங்க, அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். கர்ணன் சூரிய பகவானுக்கு மகனாக பிறந்தவர். அதாவது குந்தி தன் திருமணத்துக்கு முன்பே தனக்கு ஒரு முனிவர் அளித்த வரத்தினால் குழந்தை கிடைக்குமா இல்லையான்னு சோதிக்கிறதுக்காக சூரிய தேவனை நோக்கி அந்த மந்திரத்தை சொல்லியிருப்பாங்க. அந்த மந்திரத்தால் உருவான குழந்தை தான் கர்ணன். ஆனா குந்திக்கு அப்ப கல்யாணம் ஆகாதனால அந்த குழந்தைய ஒரு கூடையில வச்சு அதை ஆத்தோட ஆத்தா அனுப்பி விட்டுருப்பாங்க. அப்படி அனுப்புன குழந்தை ஒரு தேரோட்டியோட கையில கிடைக்கும். அந்த தேரோட்டி அந்த கர்ணன் அந்த கணவன் மனைவிக்கு குழந்தையே இல்லாதனால அந்த தம்பதி கர்ணனை தான் குழந்தைய நினைச்சு வளர்த்துவாங்க. அப்படி வளர்ந்து வந்த கர்ணன் கொஞ்ச நாள்லயே அவருக்கு அசரதமான திறமை இருந்தது. வில்லு எய்தல் அப்படின்ற திறமை ரொம்ப கடினமானது. அது கோடியில ஒருத்தருக்கு மட்டும்தான் கிடைக்கும். அந்த திறமை கர்ணன் கிட்ட நிறையவே இருந்துச்சு. ஆனா அந்த திறமைக்கு ஏற்ற பரிசு அவருக்கு கிடைக்கல. ஏன்னா அவர் ஒரு தேரோட்டியின் மகன். இதுவே அவர் ஒரு ராஜ வம்சத்தை சார்ந்தவரா இருந்தா இந்நேரம் அவருக்கு கலைகள் கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கும். ஆனா இதெல்லாம் வந்து ஏற்க மறுத்த கர்ணன் எப்படியாவது வந்து நம்ம அந்த கலையை கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப துரு துடிச்சாரு, ஆர்வமா இருந்தாரு. அப்பதான் அவரு குரு துரோணாச்சாரியாரை போய் பார்த்தாரு. குரு துரோணாச்சாரியார்ட்ட தனக்கு இப்படி ஒரு திறமை இருக்கு, நான் இந்த கலையை கத்துக்கணும்னு சொல்லி சொல்லும் போது குரு துரோணாச்சாரியார் உன்னுடைய பிறப்பின் குலம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாரா. அதற்கு கர்ணனும் நான் ஒரு தேரோட்டியின் மகன் அப்படின்னு சொல்லி சொன்னாரா. அதற்கு துரோணாச்சாரியார் என்னை மன்னிச்சிடு, நான் சத்திரியர்களுக்கு மட்டுமே பாடம் கற்றுக் கொடுப்பேன், உனக்கு என்னால் பாடம் கற்றுக் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாராம். மிகவும் மனம் உடைந்த கர்ணன் மீண்டும் தன் கலையை எப்படியாவது கற்றுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வத்தோட வேறொரு குருவை தேடி போனாராம். அந்த குரு தான் பரசுராமர். அவர்கிட்ட போயிட்டு, ஐயா எனக்கு ஒரு கலையை கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதற்கு அவர் நீ எந்த குலத்தை சார்ந்தவன் அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு கர்ணனோ நான் பிராமண குலத்தை சார்ந்தவன் அப்படின்னு சொல்லி போய் சொல்லிட்டாராம். அவர் போய் தான் சொன்னாரு. இருந்தாலும் அவர் தான் கத்துக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல போய் சொல்லிட்டாரு. பரசுராமர் சரின்னு சொல்லிட்டு தன்னுடைய வித்தைகள் எல்லாம் கத்துக் கொடுத்தாராம். வில் வித்தையில சிறந்தவரா விளங்கினாராம் கர்ணன். அவ அங்க அவங்க கூடயே தான் வந்து பாண்டவர்களும் படிச்சாங்களாம். அதுல கர்ணனும் அர்ஜுனனும் சிறந்த வில் வீரர்களா விளங்கினாங்களாம். ஒரு நாள் குரு பரசுராமர் ரொம்ப மயக்கம் வர நிலைமையில இருந்தாராம். அவருக்கு ரொம்பவும் அசதியா இருந்துச்சாம். கொஞ்ச நேரம் படுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சாம். அப்ப கர்ணனை உட்கார வச்சு அவர் மடியில தலை சாய்ச்சி, நான் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன், எனக்கு ரொம்ப அசதியா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். கர்ணனும் தான் குருவை மடி மேல தாங்கி பிடிச்சு படுத்து தூங்க வச்சாராம். தூங்க வச்சா கொஞ்ச நேரத்திலேயே ஒரு தேள் வந்து வந்துச்சாம். அது எதிர்பாராதமா கர்ணனுடைய தொடையில ஏறி கர்ணனை கடிக்க ஆரம்பிச்சிச்சாம். அது ரொம்ப ஆழமா கடிச்சு ரத்தம் வர அளவுக்கு ஆயிடுச்சாம். ஆனா கர்ணன் அசைஞ்சு கூட கொடுக்கலையாம். எங்க தன் வலியில துடிச்சா தன்னுடைய குருவின் தூக்கம் கலைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு கத்த கூட இல்லையாம். அவ்வளோ வலியையும் பொறுத்துக்கிட்டு அவர் அமைதியா உட்கார்ந்துட்டு இருந்தாராம். கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிச்ச குரு அந்த ரத்தத்தை பார்த்துட்டு பதறி போய் கர்ணனை பார்த்தாராம். உடனே அவருக்கு நடந்ததெல்லாம் புரிஞ்சிருச்சாம். அப்பதான் கேட்டாராம், கண்டிப்பா ஒரு பிராமணனால இவ்வளவு வலியை தாங்கிக்க முடியாது, இவ்வளவு வலியையும் நீ பொறுமையா பொறுத்துக்கிறீன்னா கண்டிப்பா நீ சத்திரியனா தான் இருக்கணும், எதுக்கு என்கிட்ட பொய் சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு கர்ணனும், என்னை மன்னிச்சிருங்க குருவே, இதை கத்துக்கணுன்ற ஆசையில நான் பொய் சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு அவர் காலில் விழுந்து கெஞ்சி கேட்டாராம். ஆனா எதுக்கும் பரசுராமர் மனசு இறங்கி வர மாதிரி இல்லையா. நீ பண்ண தப்பு கர்ணா, உன் தப்புக்கான தண்டனை நீ அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு சாபம் கொடுத்தாராம். நீ எந்த வித்தையை கத்துக்கணும்னு பொய் சொன்னியோ அந்த வித்தை அந்த மந்திரம் எல்லாமே உனக்கு தக்க நேரத்தில் மறந்து போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இதை கேட்ட கர்ணனும் கண்ணீர் விட்டு கதறி அழுதாராம். இருந்தாலும் பரசுராமருடைய மனம் மாறலையாம். அப்புறம் கர்ணனுடைய கண்ணீரை பார்த்துட்டு எதையும் கத்துக்கணுன்ற ஆர்வத்தை நினைச்சு அவரு ஒண்ணு சொன்னாராம். நீ என்னதான் வந்து இந்த மாதிரி வீரனா இல்லைனாலும் உன்னுடைய வீரம், நீ என்னதான் ஒரு வீரனா மதிக்கப்படலைனாலும் உன்னுடைய பெயர் இந்த உலகத்துல என்றுமே நிலைத்து நிற்கும். அது நல்ல ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான அடையாளமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரத்தையும் கொடுத்தாராம். கர்ணன் இது போதும், தன் குரு தன்னை மன்னிச்சிட்டாரு அப்படின்னு நினைச்சிட்டு அவரு தன் வாழ்க்கை பயணத்தை நோக்கி போனாரு. ஒரு நாள் குருஷேத்திர போரும் வந்தது. அந்த போர்ல கர்ணனும் பங்கு பெறணும்னு துரியோதனன் ஆசைப்பட்டாரு. ஆனா கர்ணன் வந்து தர்மத்திற்கு எதிராக தன் நண்பனோட நின்னாரு. கர்ணன் துரியோதன் கூட நிக்கிறது அதர்மமாகும் அப்படின்னு சொல்லி பலர் சொல்லியுமே கர்ணன் தன் நண்பனை விட்டு கொடுத்துக்கல. அதனால அவரு பிறக்கும் போதே கவச குண்டலத்தோட பிறந்திருப்பாரு. அந்த கவச குண்டலத்தை மீறி எந்த அம்பாலையும் அவரை தொலைக்க முடியாது. அப்படிதான் வந்துட்டு அவர் உடம்புலயே அது இயற்கையாவே இருக்கும். அந்த கவச குண்டலத்தை சூரிய பகவான் அனுப்பியே கிருஷ்ணர் வந்து கேட்க சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி போருக்கு முன்னாடி ஒரு நாள் அவர் குளிச்சுட்டு வரும்போது சூரிய பகவான் அவர் முன்னாடி தோன்றி அந்த கவச குண்டலத்தை யாசகமா கேட்பாரு. அவர் தான் தர்ம வல்லராச்சே, அந்த கவச குண்டலத்தை கழட்டி கொடுத்துருவாரு. இப்போது அவருக்கு பாதுகாப்பாக இருந்த அவர் உடைமையும் அவரை விட்டு போயிடுச்சு. போர் புரியும் நாளும் வந்துச்சு. கர்ணனும் அர்ஜுனனும் எதிரெதிரே நின்று போர் புரிஞ்சாங்க. அப்ப அர்ஜுனனால கர்ணன் வீழ்த்தப்பட்டாரு. கர்ணன் வீழ்த்தப்பட்டு கர்ணன் உயிருக்கு போராடி கொண்டிருந்தாரு. ஆனா அவர் செஞ்ச தர்மத்துடைய பலனா அவரோட உயிர் வந்து பிரியாமையே இருந்துச்சு. கிருஷ்ணர் ஒரு யாசகரா வேற அணிஞ்சு போய் கர்ணன் கிட்ட அவர் செஞ்ச கொடைகளின் புண்ணியத்தை, அதாவது த தானம் செஞ்ச தர்மம் செஞ்ச அது மூலியமா வந்த புண்ணிய பலன்களை தனக்கு தானமாக தாரவாத்து கொடுக்கும்படி கேட்டாரு. கர்ணனும் அவர்தான் கொடை வள்ளலாச்சே, அப்படியே செஞ்சாரு. செஞ்ச பிறகு கர்ணனுடைய உயிர் பிரிஞ்சிச்சு. கர்ணனுடைய உயிர் பிரிஞ்சப்பதான் குந்தி தேவி அங்க வந்து கர்ணனை தான் பிள்ளைன்னு சொல்லி மடியில தூக்கி வச்சு அழுதாங்க. அந்த அப்பதான் வந்து தெரியும் பாண்டவர்களுக்குமே கர்ணன் தான் தன்னுடைய அண்ணன்னு. அந்த பாண்டவர்கள் குருசேஸ்திர போர்ல இருந்த எல்லாருமே இந்த காட்சியை கண்டு கண் கலங்கி அழுதாங்க. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் கர்ணன் ஒரு சிறந்த வீரனா போற்றப்படுறாரு. அவர் எவ்வளவுதான் அவமானத்தை சந்திச்சாலும், எவ்வளவுதான் வந்து தோல்விகளை சந் சந்திச்சாலும் அவர் எதையுமே விட்டு கொடுக்காம மனம் தளராம போராடி வாழ்க்கையில வெற்றி பெற்றவர். என்னதான் அது அதர்மமாவே இருந்தாலும் தன்னுடைய நண்பன் தான் கொடுத்த வாக்குக்காக அதன் பக்கம் நின்னவர் கர்ணன். இதுதாங்க ஒரு மாவீரனின் கதை. நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல கதையில உங்களை நான் வந்து சந்திக்கிறேன்.